തുറന്നിട്ട് കുഞ്ഞിക്കാലി തടുക്കുകയായി എങ്ങും ആഘോഷമുണരുകയായി.
பாஸ்டர் இந்த பக்கம் வரீங்களா? வெயில் வெயில் அடிக்கு.
ஆமா, அங்க அர்ப்பணிக்காம அங்க தர லைட் ஆன் பண்ணி விடுங்க.
பாஸ்டர் அந்த பக்கம் இருங்க.
வாலிப சகோதரர்களால் இந்த இடத்திலே ஒரு குடிலாக கிறிஸ்துவ குடிலாக நியமிக்க ஆண்டவர் அவர்கள் செய்தார். இதை மக்கள் பார்வையிடும்படியாக இந்த நாளிலே நாம் கிறிஸ்துவ ஐக்கிய பேரவையின் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களால் நாம் இதை அர்ப்பணிக்கவிருக்கிறோம். அருமையான குரு ஐயா கலைச்செல்வன் ஜெபிக்க அருமையான ஃபாதர் அவர்கள் இதை அர்ப்பணம் செய்து வைக்க அன்போடு
ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாலை வேளைகளிலும் ஆண்டவரை வெள்ளமடம் கிறிஸ்து ஐக்கியத்தின் சார்பாக நாங்கள் ஒரு ஐக்கியத்தோடு நிற்கத்தக்கதான கிருபைகளை நீர் தந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. எங்கள் விழா ஆரம்பிப்பதற்கு முன்பதாக எங்கள் ஆண்டவராகிய தேவனுடைய கர்த்தாவே, இந்த நாள் கர்த்தாவே உம்முடைய பிறப்பின் நிகழ்வை நாங்கள் மையப்படுத்தி இந்த இடத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறதான இந்த குடிலுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை ஜனங்கள் காண்கிற போது உம்முடைய பிறப்பு அவர்களுக்கு தென்படுகிறது, வெளிப்படுகிறது. அதை இப்பொழுது கர்த்தாவை திறந்து வைக்கத்தக்கதாக நாங்கள் ஆயத்தமாகி நிற்கிற போது இந்த சமயத்தை ஆண்டவராகிய தேவன் எங்களுக்கு ஆசீர்வதித்தாரும். திறந்து வைக்கிறதான வேளைகளில் கர்த்தாவே உம்முடைய விதமாய் ஃபாதர் அவர்கள் திறக்கிற போது உம்முடைய பிரசன்னம் வெளிப்படட்டும், உம்முடைய மகிமை வெளிப்படட்டும், நீர் மகிமைப்படட்டும், உமக்கே மகிமை உண்டாகட்டும். இவையெல்லாம் தருவதற்கு வல்லவராக இருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் வல்ல பரமபிதாவே, ஆமென். ஆமென்.
ஜெபிப்போமாக. எங்கள் அன்பு தந்தையே இறைவா, எங்களை மீட்க வந்த நீர் மாளிகையிலே அல்ல, மாறாக குடிலிலே, மாட்டுத் தொழுவத்திலே நீர் பிறந்தீர். இந்த உலகை மீட்க வந்த நீர் எளிமையாக நீர் மனித உருவெடுத்து எங்களோடு வாழ்வதற்கு, எங்களோடு தங்குவதற்கு நீர் பிறக்க இருக்கின்றீர். குழந்தையாக இந்த உலகத்திலே பிறந்த உம்மை ஞாபகப்படுத்த நாங்கள் இந்த குடிலை அலங்கரித்திருக்கின்றோம். இதை பார்க்கின்ற போது நாங்களும் எளிய உள்ளம் கொண்டவர்களாக வாழ வேண்டும். இன்னும் ஏழை எளியவர்களுக்கு உம்மை நாங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அழைப்பை தருகின்ற இந்த குடிலை நீர் ஆசீர்வதித்தருளும். இதனால் நாளும் உம்முடைய வரங்கள், உம்முடைய பிரசன்னம் எங்களோடு தங்கியிருக்க நீரே எங்களுக்கு உதவி அருளும். இதையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை தாழ்மையாய் வேண்டுகின்றோம். ஆமென்.
வீடியோ வீடியோ இப்படி எடு, இப்படி எடு, இப்படி எடு. சரி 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 வீடியோ வீடியோ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் video. ஆமாம், ஒன் ஒன் எக்ஸ் போடு போடு, எடு எடு.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
நிகழ்வில் பகிர்ந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து நாம் அமர்ந்திருந்த ஆலயத்தின் வளாகத்திலே வைத்து கிறிஸ்தவ ஐக்கிய பேரவையினுடைய சிறப்பு நிகழ்வுகள் ஆரம்பமாகின்றன. அனைவரும் நாம் ஆலய வளாகத்திலே வந்து சேரும்படி அன்போடு கேட்கிறோம்.
போட்டோ எடு, போட்டோ எடு. வே லஜோ, போட்டோ எடு.
நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில முத்து போல பூத்தாரே இயேசு. மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசுசாமி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில முத்து போல பூத்தாரே இயேசுசாமி. மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசுசாமி. மெல்லை கட்டி பாடுவோம், கை தட்டி ஆடுவோம். கட்டி கட்டி பாடுவோம், கை தட்டி ஆடுவோம். கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசுசாமி. நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசுசாமி. நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலிலே முத்து போல பூத்தாரே இயேசுசாமி.
பாஸ்டர்.
மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசுசாமி.